வெற்றி தரும் ஜபமாலை அன்னை தந்த ஜபமாலை ஜபமாலை ஜெபிப்போம் வாழ்வில் வெற்றி பெறுவோம் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான ஜபமாலை ஜபம் தந்தை மகன் தூய்ய ஆகியாரின் பேராலே ஆன்மை அளவற்ற அன்பும் நன்மையும் கொண்ட இறைவா சாதாரண எளிய மனிதராயின் அறியாத பாவிகளாய் இருக்கிற அடியூர் மாட்சியும் புகழும் கொண்ட உமது திருமுன் ஜபம் செய்ய தகுதியற்றவர்களாய் இருந்தாலும் உமது அளவற்ற இரக்கத்தில் நம்பிக்கை கொண்டு உமக்கு புகழ்ச்சியாகவும் அன்னை மரியாவுக்கு வாழ்த்தாகவும் ஐம்பத்தி மூன்று மணி மன்றாட்டையும் செய்ய ஆவலாய் இருக்கிறோம் இந்த ஜெபத்தை பக்தியோடு செய்ய அழுத்தாரோ நம்பிக்கை அறிக்கை விண்ணகத்தையும் உண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளே நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய ஆறு ஆள் கருவுற்று கண்ணி மரியாவும் இருந்து பிறந்தார் குவிந்த பிளாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிறுவையில் அறியப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோடு மருந்து உயிர்த்தெழுந்தார் விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வெற்றியிருக்கிறார் அங்கிருந்து வாழ்வோர்க்கும் இறந்தோர்க்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய ஆவியாரை நம்புகிறேன் புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன் புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் தூயது என குற்றம் பெருக்க உமது ஆட்சி பெருக்க உமது திருவிழம் மண் நிறைவேறுவது போல மண் உலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தன்மை எங்களை விடுவித்தோம் ஆகினேன் ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூது மரியா தூய ஆவியாரால் கருவுற்றார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் இம்முடனே பெண்களுக்குள் நீரே நேரே முடித்திருவேற்றின் கண்ணியாகி இயேசுவும் பெற்றவரே புனித மரியாகி இறைவனின் தாயி இருக்கிற எங்களுக்காக இப்போதும் எங்கள் இறப்பின் வேலையிடும் வேண்டிக் கொண்டு மாவேன் இது ஆண்டுகளுடைய அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழ்த்தும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் இம்முடனே பெண்களுக்குள் நீரே நேரே முடித்திருவேற்றின் கண்ணியாகி இயேசுவும் பெற்றவரே புனித மரியாயி இறைவனின் தாயை இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இரப்பின் வேலையிலும் வேண்டிக் கொண்டு நான் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிக்கொண்டார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே முடித்து திருவீச்சின் கன்னியாகி யேசூர் ஆசிர் பெற்றவரே புனித மரியாய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இரப்பின் வேலையிலும் இணைந்து கொண்டு உண்மேன் இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் தூய அன்னையை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இறைவா உன் திருமகன் மனிதரானதை உன்னுடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாற்றி பெற உமது அருளை பொழுவீராக எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே ஒரு திருவேச்சின் கனியாகி இயேசுவும் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே ஒரு திருவேச்சின் கனியாக இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருணைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் மீறி முடித்துருவீச்சின் கனியாகியேசுவும் ஆசீர் பெற்றவரே புனித மரியாய் இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் ஓய் நேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தவர்களும் எங்களை நரக நெருப்பில் இருந்து மீட்டருளும் எல்லோரில் விண்முலக பாதையில் நடத்தியர்களும் உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் ஆமேன் மகிமை நீரை மறைவின்மைகள் இயேசு இறந்த மூன்றாம் நாள் உயிர் தெரிந்ததை தியானிப்போமாக விண்ணுலையில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயது என போற்றப்படுக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்தள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உண்முடனே பெண்களுக்குள் நீரே நேரே முடித்துருவின் கண்ணியாகி இயேசுவும் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நேரே முடித்து வயிற்றின் இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயி இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரியை வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடித்திருவின் கனியாகிய இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருண் நிறைந்த மரியை வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடித்திருவீச்சின் கனியாகி இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் ஆண்டவருமுடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து கன்னியாகிய இயேசுவும் இயேசும் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருண் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடித்து கன்னியாகிய கணியாகி இயேசும் பெற்றவரே புனித மரியாயி இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்திருச்சின் கணியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடித்திருச்சின் கணியாகி இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்துருவைச்சின் கண்ணியாகி இயசும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்துரைச்சின் கண்ணியாகி இயேசும் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறக்கின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் அருக்கும் ஆட்சி முடியாததாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் உயர் நேசுவை எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும் எல்லோரையும் பின்னுலக பாதையில் அருளும் உமது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் ஆமேன் இயேசு விண்ணகம் சென்றதை தியானிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயது என போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது சித்தம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்பரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்தள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நேரே அடுத்த கனியாகியேசுவும் ஆசை பெற்றவரே புனித புனிதமரியாகி இறைவனின் தாயே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்துரு வீச்சின் கனியாகி இயேசுவும் ஆசைப் பெற்றவரே புனிதமரியாக இறைவனின் தாயே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாகி இயேசுவும் ஆசை பெற்றவரே புனித மரியா இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் அருள் மரியே வாழ்க ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே உடதுரைச்சின் கன்னியாகியேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயி இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே உடதுரைச்சின் கன்னியாகியேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் மூடனை பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே ஒரு திருவச்சின் கன்னியாக இயேசும் ஆசீர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் நீங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் மூடனை பெண்களுக்குள் பெற்றவர் நீரே ஒரு திருவச்சின் கன்னியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயை பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆண்மேன் அவர் நிறைந்த அருகே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வயிற்சின் கனியாகி யேசுவும் ஆசிர் பெற்றவரே மரியாயே இறைவனின் தாயை பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அவர் நிறைந்த மருகே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கணியாகி யேசுவும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் கோல் ஆசிர் பெற்றவர் நீரே பித்ரேஷின் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் பூ யாவயாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் இப்பொழுதும் நெஞ்செஞ்சும் இருப்பதாக ஆமீன் ஓயனிசுவை எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும் எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும் உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் ஆமே புனித கன்னி மரியா மீதும் திரு மீதும் தூய ஆவி இறங்கி வந்ததை தியானிப்போமாக விண்ணுலையில் இருக்க எங்கள் தந்தையை உமது என போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுடம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வதை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்தரணும் ஆமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்கு ஆசிர் பெற்றவர் நீரே முடித்து கன்னியாக கன்னியாகியேசியும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயை எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அவருள் நிறைந்த மரியை வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே உடித்திருவீச்சின் கனியாகி இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனிதமரியாயி இறைவனின் தாயை இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அவருள் நிறைந்த மரியை வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே உடைத்துரு வைச்சின் கனியாகி இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அவருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்திருவின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அவருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே உடத்திருச்சின் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாதை இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாக இயேசும் பெற்றவரே புனித மரியாதை இறைவனின் தாயே எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே முடித்திருச்சின் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்துரைச்சின் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்துரைச்சின் வைச்சின் கனியாகி இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே உடைத்து பேச்சின் கனியாக இயேசும் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் இப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஒயணிசை சுயங்கள் பாங்குளை பொறுத்தருளும் எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டெல்லாம் எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியறலும் உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் ஆமீன் புனித கண்ணின் மரியா விண்ணகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதை தியானிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது தூயது என போச்ச பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் விண்லகில் நிறைவேறுவது போல மண் உடைகளும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து விடுவித்திருளுமாம் மேன் நிறைந்த நிறைந்தமறியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே இஷன் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே மீதமரியாய இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமீன் அவர் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடித்துறை வைச்சின் இயேசு இயேசும் பெற்றவரே புனித மரியாதை இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா மேன் அருள் நிறைந்த அறியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் இயேசு இயேசும் பெற்றவரே புனித மரியாய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா அருள் நிறைந்த மரியை வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்துருவீச்சின் கன்னியாக இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனிதம் வரியாகி இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்து கன்னியாக இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனிதம் வரியாய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்திரு வயிற்சின் கனியாக இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா மேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரை முடித்திருச்சின் கனியாக இயேசுவும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா மேன் அருள் வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்துரு வைச்சின் கனியாக இயேசு மாசர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசிர்பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மேன் அவர் நிறைந்த அறியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரை முடித்துவேஷின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் என் இசுவை எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை நரக நெருப்பில் இருந்து மீட்டருளும் எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்தி நடத்தியறலும் மது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் ஆமேன் புனித கண்ணிமரியா விண்ணக மன்னக அரசியாக முடிசூட்டப்பட்டதை தியானிப்பதுமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தி உமது பெயர் தூயது என பிறகு உமது ஆட்சி பெருக்க உமது திருவுலம் விண் உலகில் நிறைவேறுவது போல மண் உலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்தள்ளும் ஆமீன் அவர் நிறைந்த மறியை வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுக்குள் பெற்றவர் நேரே முடித்துருவீச்சின் கனியாக இயேசுவும் ஆசிர் பெற்றவரே மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அவர் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரு உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நேரே ஒரு வைச்சின் கனியாக இயேசுவும் ஆசிர் பெற்றவரே மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் நீரே புனித மரியவணி தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமேன் வரும் நிறைந்த மரிய வாழ்க்கை ஆண்டவருமுடனே ஆசிர் பெற்றவர் நீரே உரித்திருவீச்சின் கனியாக இயேசுவும் பெற்றவரே புனித மரியாதை இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அவருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே உடைத்து கன்னியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அவள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே உடைத்துரைச்சின் கன்னியாக இயேசும் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆனேன் அவர் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து கன்னியாக கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆனேன் அவர் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்து வேஷின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ள மாமேன் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முன்னணிய பெண்களுக்கு ஆசீர் பெற்றவர் நீரே முடிந்து வைச்சின் கனியாக இயேசும் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் அவர் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரி முடித்து வீச்சின் கனியாக இயேசும் பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாபிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் பூய நேசுவை எங்களுக்கு அவங்களை பொறுத்தருளும் எங்களை நரக நேருப்பிலிருந்து மீட்டருளும் எல்லோரையும் பின்னுலக பாதையில் நடத்தியறலும் அமது இறக்கும் யாருக்கு அதிகம் தேவையை அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் ஆமேன் முதல் புனித மிக்கேலே வானதூதர்களான புனித கபிரியேலே ரஃபேலே புனித மிக்கேலே வானதூதர்களான புனித கபிரியேலே ரஃபேலே திருதூதர்களான புனித பேதுருவே பகுலே யோவானே நாங்கள் எத்துணை பாவிகளாய் இருந்தாலும் நாங்கள் இப்பொழுது வேண்டிக்கொண்ட இந்த ஐம்பத்தி மூன்று மணி மன்றாட்டையும் எங்கள் புகழுரைகளோடு சேர்த்து புனித கன்னி மரியாவின் திருப்பாதத்திலே காணிக்கையாக வைக்க உங்களை மன்றாடுகிறோம் ஆமேன்